ஹாய் குட்டீஸ், நாம் உயிரெழுத்துக்கள் பற்றி படிக்கலாமா? உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. அவை என்னன்னு பார்க்கலாமா? உயிரெழுத்தின் முதல் எழுத்து அ. இந்த எழுத்து என்ன? ஆ. ஆ. இ, ஈ, உ. இந்த எழுத்து என்ன? உ. அடுத்தது ஊ. ஏ. இந்த எழுத்து ஏ. ஐ. ஓ. ஓ. ஔ. ஹாய் குட்டீஸ், இப்போ உயிரெழுத்துக்கள் பற்றி தெரிஞ்சிட்டீங்களா? மறுபடியும் என் கூட சொல்லுங்கள். ஆ.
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 இ.
இ.
ஈ.
ஈ.
உ.
உ.
ஊ.
ஊ.
ஏ.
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 ஐ.
ஐ.
ஓ.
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 ஔ.
ஔ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.